அனைவருக்கும் அன்பு வணக்கங்கள் சொந்தங்களே. இந்த வீடியோவில் நான் கோபத்துல இருக்கிற உங்க வீட்டு kulatheivam கூட நீங்க கூப்பிட்ட குரலுக்கு உங்க வீடு தேடி வருவாங்க. kulatheivam உங்க வீட்டுக்கு வர்றதை கண்கூடா உங்களால பார்க்கவும் முடியும். ஆமா, எப்படி தெரியுமா? வாங்க வீடியோக்குள்ள போய் தெரிஞ்சுக்கலாம். நாம வணங்கக்கூடிய இறைவன் அப்படின்றவங்க ஆத்மார்த்தமாக ஒளி வடிவமாக இருப்பவர் தான். உருவமில்லாத இறைவனுக்கு ஒவ்வொரு வடிவத்தினை கொடுத்துதான் நாம வணங்கிட்டு வரோம். இந்த கலியுகத்துல இறைவனை நம்முடைய இரு கண்களால நேரடியாக காண முடியுமா அப்படின்ற கேள்வி எழுப்புனா அது நிச்சயம் முடியாத ஒரு காரியம்தான். நம்மால சில அறிகுறிகளை வைத்து உணர முடியும். சில அறிகுறிகள், சில வாசத்தை வச்சு இறைவன் இந்த இடத்துல வாழ்றான் அப்படின்றத நம்மால நிச்சயமா உணர முடியும். அந்த வரிசையில நம்ம வீட்டு பூஜை அறையில நம்ம வீட்டு kulatheivam வந்து குடியேறியதை எப்படி உணருது? கோபத்துல இருக்கிற நம்ம வீட்டு குலதெய்வத்தை, வாசல்ல நின்னு இருக்க நம்ம வீட்டு குலதெய்வத்தை எந்த முறையில நம்ம வீட்டுக்குள்ள அழைக்கிறது அப்படின்றத பத்தினா ஒரு பரிகார முறையை தான் இந்த வீடியோ வாயிலாக நம்ம தெரிஞ்சுக்க போறோம். ரொம்பவே பயனுள்ளவையா இருக்கும். கண்டிப்பாக வாங்க வீடியோக்குள்ள தொடர்ந்து பயணிக்கலாம். நம்ம வீட்டுல வரக்கூடிய பிரச்சனைகளை பார்க்கும்போது நமக்கே சந்தேகம் வந்துருங்க. நம்ம குலத்தை காக்கிற kulatheivam நம்ம வீட்டுல இருக்குதா? அந்த குலதெய்வத்துக்கு நம்முடைய நினைவு இருக்கா? இல்ல ஏதாவது ஒரு பிரச்சனையால kulatheivam நம்ம வீட்டுக்குள்ள வர முடியாம வாசல்ல நிக்குதா? அல்லது ஏதாவது எதிர்மறை ஆற்றலின் மூலம் கட்டுப்பட்டு இருக்கா? இப்படி உங்க வீட்டுல kulatheivam நுழைவதற்கு எந்த தடைகள் இருந்தாலும் சரி, அதையும் தாண்டி kulatheivam உங்க வீட்டுக்குள்ள வரும். ஒரு சொம்பு தண்ணீரை பூஜை அறையில இப்படி வச்சு பாருங்க. எப்படின்னு தானே கேக்குறீங்க? குலதெய்வ பூஜை செய்யறதுக்கு முன்னாடி வீட்டை சுத்தப்படுத்திடுங்க. உங்க வீட்டு kulatheivam எதுவோ அந்த தெய்வத்துக்கு உகந்த கிழமையில இந்த பூஜையை நீங்க பண்ணுங்க. எடுத்துக்காட்டுக்கு அம்மன் சாமி உங்க குலசாமியா இருந்ததுன்னா வெள்ளிக்கிழமை இந்த பூஜையை செய்யறது சிறப்பு. முனீஸ்வரனாக இருந்தா ஞாயிற்றுக்கிழமைகளை இந்த பூஜையை நீங்க பண்ணலாம். காலையில எழுந்து சுத்தபத்தமா குளிச்சிடுங்க. பூஜை அறையில இருக்கிற குலதெய்வத்தோட படத்துக்கு முன்னாடி ஒரு சொம்புல தண்ணீரையும் ஒரு மண் அகல் விளக்குல நல்லெண்ணெய் ஊத்தி தனியா ஒரு தீபம் ஏத்தி வச்சிடுங்க. அதுக்கப்புறம் ஒரு பித்தளை தாம்பாளத்துல பச்சரிசியை பரப்பி அது மேல ஒரு பித்தளை சொம்பு வச்சிடுங்க. பித்தளை சொம்பு நிரம்ப நல்ல தண்ணீரை ஊற்றி அதுல மஞ்சள் பொடியை கலந்துடணும். அதுக்குள்ள ஒரு எலுமிச்சம்பழத்தை போட்டு வச்சிடுங்க. இந்த தண்ணீர்ல வாசத்துக்காக ஏலக்காய், கிராம்பு, பச்சை கற்பூரம் இந்த மாதிரி பொருட்களையும் சேர்த்துக்கலாம். அது உங்களுடைய விருப்பம்தான். இப்போ நமக்கு கலச சொம்பு தயாரா இருக்கு. இந்த சொம்பின் மூலமாக முன்பாக நீங்கள் அமர்ந்து கொண்டு உங்களுடைய குலதெய்வத்தின் நாமத்தை 108 முறை உச்சரித்து kulatheivam வீட்டுக்குள்ள வரணும் அப்படின்னு மனமுருகி மனதார அழைங்க. இப்படி கலச சொம்பு நிறுத்தி உங்களுடைய குலதெய்வத்தை வீட்டுக்குள்ள அழைச்சிங்கன்னா உங்க kulatheivam அந்த கலச சொம்புல வந்து இறங்கிடுமா. உங்க வீட்டு பூஜை அறையில எந்தவித காற்றும் வீசாது. அதே சமயம் அந்த கலச சொம்பை நீங்க அசைச்சிருக்க மாட்டீங்க. ஆனா சொம்புல இருக்கிற தண்ணீரில் எதிர்பாராத சமயத்துல நீங்க மந்திரத்தை உச்சரிக்கும் போது அசைவு ஏற்படும். அந்த அசைவு தான் kulatheivam உங்க வீட்டுல வாசம் செய்ய வந்துடுச்சு அப்படின்றத உணர்த்தக்கூடிய அறிகுறியா சொல்றாங்க. குலதெய்வமே தெரியாதவங்க என்னங்க பண்றது? தெரியாத குலதெய்வத்தை நினைச்சு ஓம் நம சிவாய அப்படின்ற மந்திரத்தை சொல்லியும் இந்த பூஜையை நீங்க செஞ்சு தெரியாத குலதெய்வத்தை அழைக்கலாம்.
ஒருவேளை உங்களுடைய பூஜையில இப்படிப்பட்ட ஒரு சம்பவமே நடக்கல, தண்ணீர்ல எந்த அசைவுமே தெரியல அப்படின்ற பட்சத்துல குலதெய்வம் உங்க வீட்டுல வாசம் செய்ய வரல, இன்னமும் கோபத்தோடு இருக்குது அப்படின்றத குறிக்கதா சொல்லப்பட்டிருக்கு. சரி, இதற்கு பரிகாரமா என்ன பண்ணலாம்? உங்க பூஜை அறையில 48 நாட்கள் குலதெய்வத்தை மனசார நினைச்சு குலதெய்வத்தின் திருவுருவ படத்திற்கு முன்பாக ஒரு மண் அகல் தீபத்தை ஏற்றி வச்சு குலதெய்வம் மனமிறங்கி வீட்டிற்கு வரணும் அப்படின்ற வார்த்தைய 3 முறை உச்சரிச்சுட்டு தொடர்ந்து குலதெய்வத்தை வழிபடணும். 48 நாட்கள் கழிச்சு திரும்பவும் மேல் சொன்னபடி கலச சொம்பு நிறுத்தி உங்களுடைய பூஜையை நீங்க செஞ்சு பாருங்க. நிச்சயமாக குலதெய்வம் மனமிறங்கி உங்க குடும்பத்திற்கு அருளாசி வழங்க உங்க வீடு தேடி வரும் அப்படின்ற நம்பிக்கையோட இந்த பதிவை நான் நிறைவு செஞ்சுக்கிறேன் அப்படின்னு நான் சொல்ல மாட்டேன். ஏன்னா இப்போ உங்களுக்கு ஒரு கேள்வி வந்திருக்கலாம், இது பண்ணியும் வந்துட்டு பாத்தீங்கன்னா இதை நான் செஞ்சதுக்கு அப்புறமாகவும் என்னோட குலதெய்வம் வரல அப்படின்னா என்னங்க பண்றது? நேரடியா நீங்க என்ன வேலை பார்த்துட்டு இருந்தாலும் சரி, அதை ஒதுக்கி வச்சுட்டு ஒத்தி வச்சுட்டு முதல் நடவடிக்கையா என்ன பண்ணணும்னா உங்க குலதெய்வ கோயிலை தேடி கண்டுபிடிச்சு போய் தரிசனம் பண்ணிட்டு வந்துருங்க. அது எவ்வளவு கஷ்டமா இருந்தாலும் சரி, எங்கேயோ இருந்தாலும் சரி, நீங்க குலதெய்வ கோயிலுக்கு ஒரு வழிபாடு பண்ணிட்டு வந்துட்டீங்கன்னா கண்டிப்பா நீங்க அடுத்த முறை இதை பண்ணும்போது உங்க வீட்டுக்கு குலதெய்வம் தேடி வந்துடும். ஏன் நீங்க போய் வழிபாடு பண்ணும்போது உங்க கூடவே வந்துடும் குலதெய்வம். சரிங்களா? என்ன சொந்தங்களே, இந்த வீடியோ வாயிலாக குலதெய்வத்தை எப்படி நம்ம வீட்டுக்குள்ள வரவழைக்கிறது அப்படிங்கறத நீங்க தெரிஞ்சிருப்பீங்க நம்புறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ள நினைச்சீங்கன்னா லைக் பண்ணுங்க, நிறைய பேருக்கு ஷேர் பண்ணுங்க, பயன்பெறட்டும். மேலும் நீங்க இந்த மாதிரி வழிபாடுகளை மேற்கொண்டிருக்கீங்களா இதுக்கு முன்னாடி? அந்த அனுபவங்களை மறக்காம கமெண்ட் பாக்ஸ்ல சொல்லுங்க. அது மட்டும் இல்லைங்க, இந்த மாதிரியான அருமையான ஆன்மீக வீடியோக்களுக்கு நீங்க பண்ண நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. மீண்டும் சந்திக்கலாம் சொந்தங்களே. நமது சந்திப்புகள் அனைத்தும் சந்தர்ப்பமாகும் பொழுது. அதுவரை நன்றி, வணக்கம்.